கார்த்திக் தினமும் ரயில் பாதை வழியாக வீட்டுக்கு போவான். ஒரு நாள் இரவு 12 மணி. ரயில் பாதையிலே யாரும் இல்லை. ஆனா திடீர்னு ரயில் ஹார்ன் கேக்குது. கார்த்திக்: “இங்க இந்த நேரத்துல ரயில் வராது… அப்ப இந்த சத்தம் என்ன?” ரயில் வெளிச்சம் அருகே வருவது போல் தெரியும். ஆனா அதிசயம் என்னன்னா… அந்த ரயில் நிலத்திலேயே வரவில்லை. காற்றுல மிதந்த மாதிரி வருது. ரயில் அருகே வந்ததும் window-ல இருந்து கருப்பு முகம், வெள்ளை கண்கள், பல பேய்கள் கார்த்திக்கே பார்த்து கொண்டிருக்கு. ஒரு female ghost சொல்லுது: “நாங்க accident-la எல்லாரும் சாவோம்… இப்ப நீயும் வா!” ரயில் நெருங்கும்போது கார்த்திக் அவன் காதில் இருந்த earphone-ல இருந்து ரத்தம் சொட்டுற மாதிரி தோறும். பின் திரும்பி பார்த்தான். ஒரு பெரிய board: “2009 விபத்தில் இந்த track-la 60 பேரு இறந்தார்கள்.” அப்படியே திரும்பினான். அந்த female ghost நேரா அவன் முகத்துக்கு அருகே வந்து: “உன் seat-um empty-யாக தான் இருக்கு… எங்களுடன் கூட வா!” அவள் கத்துனதும் ghost train நேரா கார்த்திக்கின் மீது பாயுது. Screen BLACK. Karthik கண்களை திறந்தான். அது கனவு. அவன் நிம்மதி மூச்சு விட்டான்.